சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் சந்திரன் இந்த இரண்டு கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் எந்த மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ கிரக சேர்க்கைகள் வரிசையில் நம்ம ஒவ்வொரு கிரகமாக எந்த கிரகங்களுடன் சேர்ந்தால் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்றத பற்றி பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது சூரியன் சந்திரன். நம்முடைய ஜாதகத்தில் நவகிரகங்களுக்கு தலைவராக செயல்படும் சூரியன் மாத்ருகாரகரான சந்திரனுடன் சேர்ந்தால் எந்த மாதிரியான பலன்கள் நடக்கும்ன்றதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். 9 கிரகங்களில் ரொம்ப முக்கியமான கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அது சூரிய சந்திரர்கள் தான். சூரியன் பார்த்தீங்கன்னா ஒளி கிரகம், சந்திரனும் ஒளி கிரகம். சூரியன் பகலிலே நமக்கு ஒளி தரக்கூடியவர் இல்லைங்களா? அது மாதிரி சந்திரன் பார்த்தீங்கன்னா இரவிலே நமக்கு ஒளி தரக்கூடிய கிரகம். சூரியன் தந்தைக்காரகர், சந்திரன் பார்த்தீங்கன்னா மாத்ருக்காரகர், தாயை சொல்லக்கூடிய கிரகம். சூரியன் அதிகாரம் அப்படின்னா சந்திரன் கருணை இரக்கம். சூரியன் பார்த்தீங்கன்னா ஆத்மகாரகன், உலகில் வாழும் உயிர்களுக்கு ஒளியை தரக்கூடியவர் தான் சூரியன். ஸோ உயிர் அணுக்களை உற்பத்தி செய்யக்கூடிய கிரகம். அரசியல், அதிகாரம், கௌரவம், புகழ் இதற்கெல்லாமே காரக கிரகமாக இருக்கக்கூடியவர், சம்பாத்திய காரகனாக இருக்கக்கூடியவர் இந்த சூரியன் தான். ஸோ சந்திரனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாத்திருக்காரகன், இரக்கம், கருணை, தாய் அன்பு, ஸோ உள்ள தூய்மை, கற்பனா சக்தி, மனோகாரகன். மெயினாக பார்த்தீங்கன்னா மனோகாரகன். நம்முடைய ஜாதகத்தில் ராசி சந்திரன் இருக்கிற இடத்த தான் நம்ம ராசி அப்படின்னு சொல்லுவோம். மனோகாரகராக செயல்படக்கூடியவர், மாத்ருகாரகராக செயல்படக்கூடியவர். சூரியன் பார்த்தீங்கன்னா உயிர் அணுவை உற்பத்தி செய்கிறாரு அப்படின்னா சந்திரன் தாயாக செயல்பட்டு அதை ஜீவசக்தியாக பிறப்பெடுக்கிறது. இப்போ சூரியன் சிவன் அப்படின்னா சந்திரன் சக்தி, சிவசக்தி ஸ்வரூபமாக சூரியனும் சந்திரனும் நமக்கு ஜாதகத்தில் அந்த பலன்களை வழங்குவார்கள். சூரியனும் சந்திரனும் நெருங்கிய பாகையில் ஒரே ராசி கட்டத்தில் இருக்கிறது, அதாவது அந்த சேர்க்கை இணைவாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா அமாவாசை யோகம் அப்படின்னு சொல்கிறோம். நமக்கு வந்து சதுர்த்தசிக்கு அடுத்தது வர்றது தான் அமாவாசை. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா பிரதமை திதி வந்துடும். இப்போது சந்திரன் ஒரு ராசி கட்டத்தில் இருக்கிறாரு அப்படின்னா அந்த ராசி கட்டத்தில் 2.25 நாட்கள் இருப்பார். ஒரு மாதத்திற்கு 30 நாட்கள், அதில் 2.25 நாட்கள் அப்படின்றது ஒரு ராசி கட்டத்தில் இருப்பார். சூரியனுடன் சந்திரன் இருக்கக்குள்ள, நெருங்கி இருக்கக்குள்ள அந்த அமாவாசை திதி ஒரு நாள் செயல்படும் இல்லைங்களா, 24 மணி நேரங்கள். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை திதியில் பிறந்தவர்களுக்கு மனசஞ்சலம் இருக்கும். அதே மாதிரி மனோரீதியாக பாதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். தாய் தந்தையர்கள் இவர்களுக்கு சரியான ஆதரவு தரமாட்டார்கள். இந்த மாதிரி எல்லாம் நிறைய கருத்துக்கள் அப்படின்றது வந்து தவறான முறையில் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா இதை பார்த்து பயப்படுற ஒரு விஷயமும் இருக்குது. ஏன்னா சூரிய சந்திரர்கள் இணைவு ஒரே ராசி கட்டத்தில் இணைந்தால் அமாவாசை யோகம். அதே மாதிரி சமசப்தமமாக நேருக்கு நேர் பார்த்து கொண்டால் அது பார்த்திங்கன்னா பௌர்ணமி யோகம். ஸோ சந்திரன் 15 நாள் கழித்து சூரியனுடன் நெருங்கி அமாவாசை திதியில் இருப்பார். 15 நாள் கழித்து சுற்றி வந்து சூரியனை நேருக்கு நேராக, சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேராக சமசப்தமாக பார்க்கக்குள்ள பௌர்ணமி யோகம் அப்படின்றது வந்துடும். சூரியனும் சந்திரனும் முன்னும் பின்னும் 5லிருந்து 10 டிகிரிக்குள்ளே இருக்கிறது தான் இந்த அமாவாசை யோகத்திற்கான ஒரு விஷயம் அப்படின்றது. சூரியனுக்கு பார்த்தீங்கன்னா சிம்ம வீடு தான் ஆட்சி வீடு. மேஷ வீட்டில் வந்து சூரியன் உச்சம் பெறுகின்றார். சூரியன் பார்த்தீங்கன்னா அதிபலம் பெற்று உச்ச நிலையை அடைவது அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த மேஷ ராசி. கடக வீடு தான் சந்திரனுடைய சொந்த வீடு. ஸோ இந்த சூரிய சந்திரர்களுக்கு ராசி கட்டத்தில் 2 வீடுகள் தான் கொடுக்கப்பட்டுள்ளன ஆட்சி வீடுகளாக. மற்ற எல்லா கிரகங்களுக்குமே பார்த்தீங்கன்னா 2 2 வீடுகள் வரும் ஆட்சி வீடுகள் அப்படின்றது. ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடு கிடையாது. ஸோ எந்த வீட்டில் போய் இருக்கிறாங்களோ அந்த வீட்டை தான் சொந்த வீடாக பயன்படுத்தி அதற்குரிய ஆதிபத்திய காரகத்துவங்களை வந்து அவங்க செய்வாங்க. ஸோ அப்போது சந்திரனுக்கு பார்த்தீங்கன்னா கடகராசி சொந்த வீடு. சந்திரன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஸோ ரிஷப ராசி. இந்த இணைவு அப்படின்றது மேஷ ராசியில் இருக்கிறது, ரிஷப ராசியில் இருக்கிறது, அதே மாதிரி கடக ராசியில் இருக்கிறது, சிம்ம ராசியில் இருக்கிறது. ஸோ இந்த இடத்துல இந்த இரண்டு கிரகங்களுடைய இணைவு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரும். அரசாளுகின்ற யோகம், புகழ், கௌரவம், நன்மதிப்பு, நல்ல தாய் தந்தையர் அமையக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி தாய் தந்தைக்கு இடமாற்றம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து இவர்களுக்கு இருக்கும். புகழ், கௌரவம், அந்தஸ்து கிடைக்கிறது. பொருளாதார சூழ்நிலையில முன்னேற்றம் அடைகிறது. ஒரு அரசாங்கத்தில் அரசியல உயர் பதவிகள் இருக்கிறது. ஸோ சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி மாதம் இந்த மாதங்களில் பிறந்தவர்களாக உங்களுக்கு அமாவாசை யோகம் இருக்கின்ற பட்சத்தில் நான் மேலே சொன்ன இந்த நல்ல விஷயங்கள் அப்படின்றது உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றது வந்து உண்டு. ஸோ இது நெகட்டிவாக எந்த இடத்துல செயல்படும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த சூரியனும் சந்திரனும் 6, 8, 12ஆம் இடங்களில் மறையக்கூல. ஸோ 6ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் 12ஆம் இடங்களையும். 6ஆம் இடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ருணரோக சத்ருஸ்தானம். 8ஆம் இடம் வம்பு வழக்குகள், திடீர் அதிர்ஷ்டங்களை சொல்லக்கூடியது 8ஆம் இடம். 12ஆம் இடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அயன சயன போக விரயஸ்தானம். ஸோ இந்த 6, 8, 12ஆம் இடங்களில் சூரிய சந்திரர்கள் இணைவு பெற்று மறையக்குள்ள இது ஒரு அவயோகமாக இருக்கும். தாய் தந்தையரை பிரிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நிறைய அவமானங்களை சந்திக்கிறது, மனோரீதியாக நிறைய பாதிக்கப்படுவது, தாய் தந்தையர் இந்த குழந்தையை விட்டு போயிடுறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும். அரசாங்கத்தால் தண்டிக்கப்படுவது, அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள் எடுத்தாலே இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஏட்டிக்கு போட்டியாக நடக்கிறது, அரசாங்கத்தால் அனுகூலம் இல்லாத ஒரு விஷயங்கள் அப்படின்றது எல்லாமே இருக்குது. இந்த 6, 8, 12ஆம் இடங்களில் நான் மேலே சொன்ன மேஷத்துலேயோ ரிஷபத்துலேயோ கடக சிம்மத்துலேயோ இந்த இணைவுகள் இருந்தால் இந்த பாதிப்புகள் அந்த அளவுக்கு இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் இவங்களுக்கு ஹெல்ப் அப்படின்றது வந்து கிடச்சிரும். ஸோ இந்த இணைவு பார்த்திங்கன்னா குருவோட பார்வையில் இருக்கக்குள்ள 6, 8, 12களில் இருந்தாலும் குருவினுடைய பார்வையில், குரு பார்த்திங்கன்னா ஒரு சுப கிரகம். ஸோ அவருடைய பார்வையில் படக்குள்ள இந்த அவயோகம் அப்படின்றது ஸோ அந்த அளவுக்கு செயல்படாது. விருச்சக வீடு அப்படின்றது பார்த்திங்கன்னா சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய வீடு. ஸோ இந்த இடத்துலையும் இந்த இணைவு இருக்கிறது. துலாம் ராசி, துலாம் ராசின்றது பார்த்திங்கன்னா சூரியன் நீச்சமடையக்கூடிய வீடு. இந்த இடங்களிலெல்லாம் இந்த சேர்க்கை அப்படின்றது இருக்கக்குள்ள ஜாதகர் அதிகப்படியான ஒரு மனசஞ்சலத்தால் பாதிக்கக்கூடியது, பெற்றோர்களை பிரியக்கூடிய நிலை எல்லாமே வந்து இந்த இடத்துல இருக்கும். சந்திரனும் சூரியனும் நேருக்கு நேராக பார்த்து கொண்டாலும், சமசப்தமாக பார்த்து கொண்டாலும் இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு இணைவு. இது பார்த்திங்கன்னா பௌர்ணமி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இதே தான் சதுர்த்தி திதிக்கு அப்புறம் பௌர்ணமி திதி வரும், பௌர்ணமி திதிக்கு அப்புறம் பிரதமை திதி வரும். ஸோ அப்போது பௌர்ணமி திதிகளில் அதாவது சூரிய சந்திரர்கள் சமசப்தமாக பார்க்கிறது அப்படின்றது பௌர்ணமி யோகம். பௌர்ணமி யோகம் அப்படின்றது மிக மிக ஒரு பிரமாதமான யோகம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அரசாங்கத்தால் அதிகமாக புகழ் பெறக்கூடிய அமைப்பு, அரசியல் தலைவர்களாக அரசியல் உயர் பதவிகளில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ஓரளவு இந்த பௌர்ணமி யோகம் அப்படின்றது வந்து சம்மந்தப்பட்டிருக்கும். ஸோ நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கணும் அப்படின்னா அந்த பௌர்ணமி யோகம் இருக்கும். இல்லை அவங்களுக்கு கிடைக்கல, அவங்களுக்கு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஃபேமிலியில் யாராவது ஒருத்தவங்க அரசாங்க வேலையை வந்து பண்ணிகிட்ருப்பாங்க, அவர்களுடைய தந்தையோ சித்தப்பாவோ மாமாவோ. ஸோ இந்த வகையில் ஏதாவது ஒரு வகையில் இந்த பௌர்ணமி யோகம் அப்படின்றது வந்து அந்த இடத்துல கனெக்ட் ஆகும். அப்போது அரசாங்கத்தால் உயர் பதவிகளை அடையக்கூடியது, தாய் தந்தையரால் ஒரு நன்மதிப்பை பெறுவது, இவர்களுடைய தாய் தந்தையர்கள் ஒரு நல்ல அந்த ஊரில் மதிப்பு மிக்க ஒரு நபர்களாக இருக்கக்கூடிய விஷயம், அரசாங்கத்தால் உயர் பதவிகள் கொடுத்து கௌரவிக்கப்படுறது, நாடாளுகின்ற யோகம், கௌரவம், புகழ், அதே மாதிரி பொருளாதார முன்னேற்றம், சொத்து சேர்க்கை, சொத்து சேர்க்கை, தந்தை வழியில் நிறைய அனுகூலமான நிலை, தந்தை வழி தாய் வழி உறவுகளுடைய ஒரு அன்பு ஆதரவு கிடைக்கிறது. ஸோ இதெல்லாமே வந்து இந்த பௌர்ணமி யோகம் இருக்கிறவங்களுக்கு இருக்கும். உங்களுடைய லக்னப்படி மற்ற விஷயங்களையும் நீங்கள் கவனிக்கணும். பட் பௌர்ணமி யோகம் இருக்கிறவங்களுக்கு சூரிய சந்திரருடைய திசைகள் வரக்குள்ள கண்டிப்பாக இந்த யோகங்களை மிக பலமாக செய்து அதிவேகமான ஒரு முன்னேற்றத்தையும் மிக புகழடையக்கூடிய ஒரு விஷயத்தையும் மிக அதிகமான ஒரு கௌரவத்தையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்துவார்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நட்பு லக்னங்களாக வரணும். எந்த லக்னமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். முக்கியமாக நட்பு லக்னங்களாக நீங்கள் வரக்குள்ள அது இன்னும் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகத்தை தான் செய்யும். ஸோ இப்போ வந்து நீங்கள் பௌர்ணமி யோகத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா சித்திரை மாதத்தில் பிறந்தவர்களாகவும், தை மாதத்தில் பிறந்தவர்களாகவும், கார்த்திகை மாதம், ஆவணி மாதத்தில் பிறந்தவர்களாக இருந்து உங்களுக்கு இந்த பௌர்ணமி யோகம் இருக்கக்குள்ள கண்டிப்பாக மிக மிக ஒரு சிறப்பான பலன்களை இந்த இணைவு அப்படின்றது உங்களுக்கு பெற்றுத்தரும். எந்த ஒரு யோகமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அவயோகமாக இருந்தாலும் சரி, இந்த கிரகங்களுடைய தசாபுக்திகள் அப்படின்றது உங்களுக்கு வரக்கூல தான் இந்த யோகங்களும் அவயோகங்களும் செயல்படும். அதே மாதிரி அமாவாசை யோகத்தில் நான் சில நெகட்டிவான ஒரு விஷயங்களை வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி ஒரு நெகட்டிவான விஷயங்கள் இருந்தது அப்படின்னா சந்திரனுடைய வழிபாடை நீங்கள் பண்ணுங்கள். ஸோ பௌர்ணமி நாட்களில் சந்திரனுடைய வழிபாட்டை நீங்கள் பண்ணுங்கள். அதாவது சந்திரனுடைய பூரண ஒளியை வாங்குறது. அப்போ வந்து நீங்கள் திருவண்ணாமலை கிரிவலம் போகிறது, மலை மேலே இருக்கிற தெய்வங்களை வழிபடுவது, பௌர்ணமி நாட்களில் மலை மேல் இருக்கின்ற தெய்வங்களை வழிபடுறது அப்படின்றது வந்து ரொம்ப சிறப்பான விஷயம். இந்த பௌர்ணமி அப்படின்றது பார்த்திங்கன்னா சூரியனும் சந்திரர்களும் தன்னுடைய பார்வையை சமசப்தமமாக செலுத்தி அது பூமியின் மேலே படக்குள்ள நமக்கு அப்போ ஒரு காந்த சக்தி அப்படின்றது உருவாகுது. இந்த காந்த சக்தி அப்படின்றது மனிதர்களுக்கும் சரி, தாவரங்களுக்கும் செடி கொடிகளுக்கும் சரி நல்ல ஒரு உயிரோட்டத்தை ஏற்படுத்துகிறது. ஸோ அந்த பௌர்ணமி நாட்களில் செயல்பாடுகள் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். செடி கொடிகளோட வளர்ச்சி அப்படின்ற விஷயங்களுமே அதிகமாகத்தான் இருக்கும். ஸோ அப்போது இந்த அமாவாசை திதியில் பிறந்து இல்லை சந்திரன் வீக்காக இருக்கிறவங்க கூட நீங்கள் இதை பண்ணலாம். பௌர்ணமி நாட்களில் திருவண்ணாமலை கிரிவலம் போகிறது, மலை மேலே இருக்கிற தெய்வங்களை போய் வழிபடுறது. ஸோ நீங்கள் வீட்டிலே இருந்தீங்கனாலும் மாலையில் போயிட்டு சந்திர காயத்ரி மந்திரம் 108 முறை உச்சரித்து ஸோ சந்திரனை வழிபாடு செய்கிறது. ஏன்னா நிறைய பேர் வேறு மதத்தினராக இருப்பீங்க இல்லைங்களா? ஸோ ஜாதகம் பார்க்க வரவங்க பார்த்தீங்கன்னா அனைத்து மதத்தினருமே பார்க்க வரீங்க. ஸோ வேறு மதத்தினராக இருந்தாலுமே நீங்கள் உங்கள் வீட்டு மாடியில் போயிட்டு தியானம் பண்ணுங்கள். ஸோ மெடிடேஷன் பண்ணுங்கள். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் பண்ணக்குள்ள உங்களுக்கு ஓரளவு அந்த சந்திரனுடைய ஒளியை பெறதுனால தெளிந்த மனது அப்படின்றது வந்து இருக்கும். ஏன்னா அமாவாசை யோகத்தில் வந்து மனசஞ்சலம், ஸோ தெளிந்து ஒரு முடிவுகளை எடுக்க முடியாத நிலை வந்து ஏற்படுத்தும். ஸோ 6, 8, 12ஆம் இடங்களில் இந்த சந்திர சூரியர்கள் மறையக்குள்ள உங்களுக்கு பலவீனமான ஒரு விஷயத்தை தான் ஏற்படுத்துவார்கள். அப்போது நீங்கள் தெளிவாக ஒரு முடிவு எடுக்கணும், எதுவும் குழப்பம் இல்லாத ஒரு நிலையில் நீங்கள் முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் பண்ணலாம். அனைவருக்கும் நன்றி.